இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திருஇருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளிலே, அதுவும் சிறப்பான விதத்தில் இந்த மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பலியை அல்ல இரக்கத்தை நாடுகிறேன், நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன். டக்ளஸ் ஹைட் என்பவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி, நாத்திகவாதி, கடவுளை மறுப்பவர். த ஒர்க்கர் என்ற பத்திரிகையுடைய ஆசிரியராகவும் இருந்தவர். அப்படிப்பட்ட நாத்திகவாதியை ஆண்டவர் தொட்டு அவர் மனமாறி ஆண்டவருக்காக வாழ்ந்தார், மடிந்தார் என்றால் அது மிகையாகாது. கடவுளை மறுத்தவர் கடவுளுக்காக வாழ்ந்தார். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற வீரி தாமஸ் என்பவர் கஞ்சா கடத்தலிலும் ஆள் கடத்தலிலும் பயங்கரமான ஒரு கொள்ளைக்காரன். இந்த பீரி தாமஸ் ஆண்டவரால் தொடப்பட்டு மனமாறி ஆண்டவருக்காகவே ஒரு புதிய மனிதனாக வாழ்ந்தார் என்றால் அதுவும் மிகையாகாது. மூன்றாவதாக பார்க்கின்றோம், ஜான் நியூட்டன் என்பவர் மனித தன்மைக்கு எதிராக மனிதர்களை அடிமையாக விற்ற ஒரு மாபெரும் வியாபாரி. ஆண்டவரால் தொடப்பட்டு மனமாறி ஒரு அருமையான பாடல் ஆசிரியராக மாறுகிறார். புகழ்பெற்ற பாடல் த அமேசிங் கிரேஸ் என்று த அமேசிங் கிரேஸ் என்ற பாடல் புகழ்பெற்ற பாடலாக, மனிதனை மனிதனாக மதிக்காதவர், அடிமை வியாபாரம் செய்தவர், ஆண்டவரால் தொடப்பட்டு மனமாறி ஒரு நல்ல மனிதனாக ஆண்டவருக்கு பிரியமுள்ள வாழ்வு வாழ்ந்தார் என்றால் மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, வெள்ளை இனம், கருப்பு இனம், உயர் ஜாதி, தாழ்ந்த ஜாதி, உள்ளவர் இல்லாதவர், பணக்காரர் ஏழை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பல விதத்தில் இந்த சமூகம் பிரிந்து கிடக்கின்றது. வெள்ளையர்கள் கருப்பின மக்களை மதிக்காத காரணத்தினால் அவர்கள் அடிமைகளாக பயன்படுத்தினார்கள். தாழ்ந்த ஜாதியில் உள்ளவர்களை இதோ உயர் ஜாதி என்று பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற காரணத்தினால் அந்த பிறப்பால் தாழ்ந்தவனை பலதரப்பட்ட வேலை செய்வதற்காகவே பயன்படுத்தினார்கள் உயர்குடி மக்கள். ஆகையால் அவர்கள் உயர்ந்தவர்களாகவும் இவன் தாழ்ந்தவனாகவும் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நூற்றாண்டுகள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருடங்கள் கடந்து வந்தாலும் நம்மிடம் இருக்கக்கூடிய இந்த பாகுபாட்டை, இந்த வேறுபாட்டை அல்லது இப்படிப்பட்ட சமூக அநீதியை, சமத்துவம் இல்லாத, சகோதரத்துவம் இல்லாத இந்த சூழ்நிலையை யார் மாற்றுவா? எப்போது மாறும்? யாருடைய யாருடைய மனநிலை மாற வேண்டும்? இதற்கெல்லாம் காரணம் யாரு என்றெல்லாம் இன்னும் நாம் பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில ஆண்டவர் இன்று சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த பாவி என்று கருதப்பட்ட மத்தேயுவை பெயர் சொல்லி அழைக்கின்றார். பெயர் சொல்லி அழைக்கின்றார். ஏன் உன்னுடைய போதகர், ஏன் உங்களுடைய போதகர் பாவிகளையும் அல்லது சமூகத்தால் அல்லது பலதரப்பட்ட பொருளாதாரத்தால் அல்லது செய்யும் தொழிலை வைத்து தாழ்நிலையாக கருதப்பட்ட மக்களோடு உண்கின்றார், குடிக்கின்றார்? கேள்வி. அவரையும் அந்த சமூகம், பரிசேயரும் சதுசேயரும் என்ற சமூகம் ஆண்டவரையும் ஒரு பாவியாக தாழ்நிலையில் கருதினார்கள். ஆகையால் தான் ஆண்டவர் தெளிவாக கூறுகிறார், என்னை பொறுத்தளவில் பலியை அல்ல இரக்கத்தை நாடுகிறேன். நான் வந்தது நேர்மையாளர்களுக்காக அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட கடவுளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம் மத்தியில அந்த பாகுபாடற்ற அந்த சமத்துவம், அந்த சகோதரத்துவ சமுதாயத்தை, அந்த இறையரசை உருவாக்க நாம் தாழ்ந்தோறும் இல்லை, உயர்ந்தோறும் இல்லை, அத்தனை பேரும் சமநிலையில் வாழ்கிறோம் என்ற அந்த உணர்வு நாம் ஒவ்வொருவரிடம் வர வேண்டுமாய் நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அன்று மத்தேயுவை சுங்கச்சாவடியில் பார்த்து நீர் என்னை பின்பற்றி வா என்று கூறினீர். அவரும் அத்தனையும் விட்டுவிட்டு உம்மை முழுமையாக பின்பற்றினார். அதற்கு பரிசாக நீர் அவரை உன்னுடைய சீடராக ஏற்றுக்கொண்டீர். அப்பா தகப்பனே, இன்று நேர்மையாளர்களை அல்ல பாவிகளை அழைக்க வந்தேன் என்று சொன்ன தேவனே, நாங்கள் ஒவ்வொருவரும் பலவீனத்தோடும் குறையோடும் குற்றத்தோடும் பாவத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை மீட்டெடும். இதோ இனிமேல் வருகின்ற நாட்களில் நாங்கள் உம்மை போன்று நல்லவர்களாகவும் நேர்மையாளர்களாகவும் அன்றையும் அன்று அழித்தவுடனே மத்தேயு அத்தனை விட்டு விட்டு வந்தார். நாங்களும் உமக்காக அத்தனையும் துறந்தவர்களாக எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் என்று வாழ நாங்கள் வாழக்கூடிய இந்த சமூகம் பலதரப்பட்ட விதத்தில் பிரிந்து கிடக்கின்றது. இதோ சமநிலையற்ற சமூகமாக இருக்கின்றது. உயர்வு தாழ்வு, ஏழை பணக்காரர், இருக்கின்றவர் இல்லாதவர், முதலாளி தொழிலாளி என்ற பலதரப்பட்ட விதத்தில் நாங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த சூழ்நிலையெல்லாம் மாற வேண்டும். உன்னுடைய உண்மையான இறையரசு மலர வேண்டும். அங்கு எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்கக்கூடிய மக்களாய் என்று வாழ சமத்துவம், சகோதரத்துவம், சமநிலை எல்லாம் உருவாக ஏதோ நாங்கள் பாடுபட நல்ல மனநிலையை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.